அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலகத்தில் மனிதனை படைக்கும் பொழுதே உறவுடனேயே படைத்திருக்கிறான். அவன் உறவோடு ஒட்டி வாழ வேண்டும் என்ற வாக்குறுதியை பெற்று உலகத்திற்கு மனிதனை அவன் அனுப்பியதாக சில வசனங்கள் பேசுகின்றன. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தீயவர்களை பற்றி சொல்லும் பொழுது, அவர்கள் அல்லாஹுக்கு செய்த உடன்படிக்கையை அவர்கள் முறிக்கிறார்கள், இணைக்கப்பட வேண்டிய உறவை அவர்கள் துண்டித்து விடுகிறார்கள் என்று அதை ஒரு பிரதான குற்றச்சாட்டாக அல்லாஹ் கெட்டவர்கள் மீது வைக்கிறான். அப்படி உறவுகளை உணர்ந்த நாம் அதில் தலையாய உறவான பெற்றோர்களை பற்றி நாம் பெரும்பாலும் அடிக்கடி செவிமடுக்கவே செய்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் பெற்றோர்களை எந்த அளவிற்கு நாம் உயர்வாக வைத்திருக்கிறோம், அவர்களை கண்ணியப்படுத்துகிறோம். அதிலும் குறிப்பாக தாயை பற்றி அடிக்கடி பேசப்படும். குறைவாக பேசப்படுகிற ஒரு ஜீவன் யார் என்றால் தந்தைதான். தந்தையை பற்றி நாம் பெரும்பாலும் அவருடைய, குறிப்பாக ஆண் மக்கள் அவருடைய தியாகத்தை பெரும்பாலும் வளரும் பொழுது தந்தையாகும் வரை உணர்வதே இல்லை. குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய தந்தையை ஒரு கதாநாயகனாக பார்த்த அதே சிறுவன் வளர்ந்து இளைஞனாக தன்னை ஒரு ஹீரோவாக அவன் உணரும் பொழுது தனக்கான எதிரியாக தந்தையை பெரும்பாலானோர் வைத்து விடுவதை பார்க்கிறோம். தன்னை அவன் என்றைக்கு தான் ஒரு நாயகன், தான் ஒரு வீரன் என்றோ, தான் சமூகத்தில் ஒரு ஆள் என்றோ தன்னை நினைக்கும் பொழுது அதற்கு வழிகாட்டியவர் என் தந்தைதான் என்பதை பெரும்பாலான இளைஞர்கள் மறந்து விடுவதை பார்க்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது, வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, அல்லாஹ் ஒன்றை வலியுறுத்தி சொல்கிறான். குர்ஆனில் வலியுறுத்தி சொல்லாத ஒன்று ஏதேனும் காட்ட முடியுமா? அவன் மென்மையாக சொன்னாலும் அது கடமைதான். எந்த ஒரு வார்த்தையை இறைவன் நமக்கு அறிவுறுத்தலாக சொன்னாலும் கூட அது வலிமை அற்ற வார்த்தையாகி விடுமா? இல்லை. எல்லாமே இறைவன் சொன்ன அனைத்து வார்த்தையும் வலிமையானது. ஆகவேதான் நபிகளார் பேசும் பொழுதெல்லாம் சொன்னார்கள், இன்ன அஸ்தக்கல் ஹதீஸி கிதாபுல்லா, வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை. அப்படிப்பட்ட சிறப்பிற்குரிய வார்த்தை, காலத்தினால் இதுவரை முரண்படாத ஒரு வார்த்தை, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சவால் விடுகிற அந்த புத்தகத்தினுடைய ஒவ்வொரு பக்கங்களும் ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு வார்த்தையும் வலிமைக்குரியது. ஆயினும் சில வரிகளுக்கு இறைவன் கூடுதலாக வலியுறுத்துகிறேன் என்ற வார்த்தையை புகுத்தும் பொழுது அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே வகதா ரப்புக்க, உன் இறைவன், பர்டிகுலரா ஒருத்தரை பார்த்து பேசுற மாதிரி அந்த வசனம். இதை படிக்கும் பொழுது நாம படிக்கிறோம்ல, நம்மை பார்த்து தான் பேசுகிறது, ஒருத்தனை பார்த்து பேசுது. வகதா ரப்புக்க, உன் இறைவன் உனக்கு வலியுறுத்துகிறான். அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, என்னை அவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று வலியுறுத்துகிறான். வபில் வாலிதைனி ஹசானா, உன்னுடைய பெற்றோருக்கு நலம் நாட வேண்டும் என்று அவன் வலியுறுத்துகிறான். தெரிந்து கொள்ளுங்கள், அவன் கட்டளைதான். அந்த கட்டளையே வலியுறுத்தப்பட்ட கட்டளை என்ன? அவனை வணங்குவதில் எந்த அளவிற்கு பிசறு தட்டாமல் வணங்க வேண்டுமோ, கலப்படமற்று வணங்க வேண்டுமோ, அவனை மட்டும் வணங்குவதில் எப்படி உறுதியாக இருக்க வேண்டுமோ, அதே போல் அடுத்த உறுதி இறைவனை தவிர மனிதன் என்று வரும் பொழுது நீ நற்பெயர் அவருக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் மட்டுமின்றி அவர்களுக்கு நலம் நாடுவதில் முதல் ஆளாக இருக்க வேண்டும் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. சொல்லிவிட்டு அடுத்த வரிகளில் பெரும்பாலான வசனங்கள் இறைவன் அடுத்து விளக்கி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்கிற இறைவன் இந்த இடத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதனுடைய நிலையை தெரிந்த அவன் சொல்கிறான், இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர, வயோதிகம் அடைந்து வயதாகி அடைந்து உனது பெற்றோரில் அஹதுகுமா அவ் கிலாகுமா, ஒருவரோ அல்லது இருவரோ உங்களிடத்தில் இருந்தால், எப்பொழுது உனக்கு சம்பாதித்து கொடுத்து உனக்கு சமைத்து கொடுத்து உன்னை அரவணைத்து கண்ணே மானே தேனே என்று உனக்கு வாரி கொடுத்த நிலையை கடந்து நான் சம்பாதிக்கிறேன், இப்பொழுது என் சொந்த காலில் நிற்கிறேன் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிற சூழல் உனக்கு வரும் பொழுது, உன் தேவையை நாடி அவர்கள் இருக்கிறார்கள் என்று நீ தவறாக எண்ணும் பொழுது தெரிந்து கொள்ளுங்கள், அந்த நேரத்தில் அவர்களிடத்திலே நீ எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. ஃபலா தக்குல்லஹுமா உஃப், அவர்களை சீ என்றும் சொல்லாதீர்கள். வகரி வலா கரிஹித்துஹுமா, அவர்களை வெறுக்காதீர்கள். பெரும்பாலான வெறுத்து ஏதோ வச்சிருக்கோம். குறிப்பா தாயை வச்சுப்பாங்க பெரும்பாலான இடங்கள்ல. ஏன் அப்படின்னா கூட மாட வேலை செய்ய உதவும், பேர பிள்ளைங்களை பார்த்துக்க, கொஞ்சம் காய்கறி அரிஞ்சு கொடுக்க, பக்கத்துல அக்கம் பக்கத்துல போய் திடீர்னு ஒரு முட்டை வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வர்றதுக்கு, வீடை கூட்டுறதுக்கு, உட்கார்ந்துகிட்டே இதை மட்டும் செய்யுங்கம்மா போதும். இது பெருந்தன்மையா? எப்படி? ரொம்ப பெருந்தன்மையா. அதே தாய் உன்னை எத்தனை முறை சொல்லி இருப்பார், என் செல்லமே அப்படியே உட்கார்ந்து கொள், எதுவும் செய்யாதே.
அவள் எப்படி சந்தோஷமாக சொல்வாள். ஆனால் இங்கே மாமியார் அப்படியே வச்சிருக்கேன், இருந்தா போதும். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும்போது அவர்களை வெறுக்காதீர்கள். தாயை பெரும்பாலும் சில பேர் வச்சுப்பாங்க, பாசமாகவும் சிலர், பலர் பாசத்தை பாதி வைத்து பாதி தேவைக்கு வைத்திருப்பார், பிள்ளைங்களுக்கு உதவுவாங்க. தகப்பன் என்ன வேஸ்ட் ஃபெலோ, அப்பையில இருந்து நமக்கு ஆர்டர் போட்டே பழகிட்டாரு. இப்ப அவர்கிட்ட ஆர்டர் போட முடியாது. ஏதாவது புள்ள பாத்ரூம் கழுவி விடுவாரா? செய்ய மாட்டார். பிள்ளைங்களுக்கு ஏதாவது பேர பிள்ளைங்களை கவனிச்சுக்க முடியுமா? பெரும்பாலும் முடியாது. கொஞ்சம் தவிர வேற எதுவும் செய்ய மாட்டார். அம்மா கொஞ்சம் யூஸ்ஃபுல். பெரும்பாலான குடும்பங்களுக்கு தான் நிலை. அப்ப தந்தையை வெறுப்பதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் சொன்னார்கள், யார் தந்தையை வெறுக்கிறாரோ அவரை அல்லாஹ் வெறுக்கிறான். இது நடக்கும். தந்தையை வெறுப்பான், வளர வளர வெறுப்பான், அவர் தேவையற்றவராக இருப்பார். ஆனால் உன் உடலில் இருக்கிற ஒவ்வொரு தசை பிண்டமும் எங்கிருந்து வந்தது? உன் வலிமை, உன் ஆணவம், உன் அறிவு, அதற்கு விதை கொடுத்தவர் யார்? சொல்ல தெரியாத ஒரு ஜீவன். தன்னுடைய உழைப்பை சொல்லி காட்ட தெரியாது. பெரும்பாலும் பெண்கள் சொல்லி காட்டுவார்கள். தாய் தந்தைக்கு சொல்ல தெரியாது, தன் உழைப்பை சொல்ல தெரியாது. உனக்காக எவனோ ஒரு இடத்தில் தலை குனிந்து நின்றிருப்பார். உனக்காக எங்கே ஏதோ ஒரு ஆசிரியரிடத்தில் பரிந்துரை கேட்டு நின்றிருப்பார். உனக்காக எவனோ ஒரு இடத்தில் கைகொட்டி வேலை பார்த்திருப்பார். உனக்காக எத்துணை நாள் பட்டினியை சுமந்திருப்பார். தந்தைக்கு சொல்ல தெரியாது, தன் தியாகத்தை சொல்ல தெரியாத ஒரு அப்பாவி ஜீவன் ஒவ்வொரு தந்தையும். மனிதன் என்ற விதத்தில் அவரிடத்தில் தவறு இருக்கலாம், பிழை இருக்கலாம், பேச தெரியாமல் இருந்திருக்கலாம். அதை புறம் தள்ளுங்கள். தந்தை என்பவர் ஒவ்வொரு மனிதனும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு வாழ்வையின் கதாநாயகன். தெரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கைக்கு பாதைக்கு ஒளிகாட்டியவர் தந்தை. நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியவர் தந்தை. தந்தையை மெச்சிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தருடைய தனி மனிதனுடைய கதாநாயகன் தந்தை. தந்தை இன்றைக்கு பெரும்பாலும் உதாசீனப்படுத்துகிறோம். நபிகள் பெருமானார் மிகவும் கடுமையாக சொன்னார்கள், லஅனல்லாஹு மன் லஅன வாலிதன், யார் தந்தையை சபிக்கிறானோ அவனை அல்லாஹ் சபிக்கிறான்.
இனாம் போனவர். அப்போ கொஞ்சம் வயசானாக்கா அம்மா கிட்ட போய் பேசும்பொழுது இளைஞன் எப்படி பேசுவான்? மா உன் வீட்டுக்காரர் சொல்லி வை, ஏட்டிக்கு போட்டி பேசுறாரு, நான் போற இடத்துக்குலாம் வர்றாரு, தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடுறாரு. எப்படி தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிடுகிறார்? யார் அவர்? யாரோ ஒருவரை போன்று முழுக்க முழுக்க உனக்காகவே உழைத்தவர். எந்த ஒரு ஆண்மகனும் சரிங்க, அவன் உழைக்கிறது அவனுக்கு கிடையவே கிடையாது. 90% மேல அவன் உழைப்பது அவனுடைய பிள்ளைகளுக்கு தான். பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நாம் நம்முடைய தந்தையை உணவை உண்டிருப்போம், அவருடைய பணத்தில் நாம் வசதியாக வாழ்ந்திருப்போம். இப்போ அப்படியே மாறுதா இல்லையா? ஏன் பிள்ளைக்கு உழைக்கணும், ஏன் பிள்ளைக்கு சேர்க்கணும், ஏன் பிள்ளைக்கு கொடுக்கணும்? நீ குர்ஆனுடைய உறவுகளில் பேசிக்கொள்ளக்கூடிய உரையாடலை நீங்கள் பார்த்தால் தந்தைக்கும் மகனுக்கும் தான் உரையாடலை நீங்க பார்க்க முடியும். கணவன் மனைவி உரையாடி கொண்டதாக நீங்க குர்ஆன்ல பார்க்க முடியாது. கணவன் மனைவி உரையாடி எங்கேயாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் உரையாடி கொண்ட உரையாடலை பட்டியல் பார்க்க முடியுமா? முடியாது, குறைவாக இருக்கும். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் பேசிய உரையாடல் ஹதீஸிலிருந்து பெற முடியும், குர்ஆனில் இருந்து பார்க்க முடியாது. மற்ற உறவுகளோடு உரையாடல் என்பது மிக குறைவாக இருக்கும். ஆனால் தந்தையும் மகனும் பேசிய உரையாடல் நிறைய இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய மகனும் ஃப்ரெண்டு மாதிரி வளர்ந்த பொழுது அவரிடம் இப்ராஹிம் கேட்டார், நம்ம படிச்சிருக்கோம், அம் குன்தும் ஷுஹதா இது ஹதர யாக்கூப் அல் மவுத், யாக்கூபுக்கு மரணம் நெருங்கிய பொழுது நீங்கள் சாட்சியாக இருந்தீர்களா? இல்ல இல்ல, நான் சொல்றேன் கேட்டுக்க, அதான் அர்த்தம் அதுக்கு. அம் குன்தும் ஷுஹதா இது ஹதர யாக்கூப் அல் மவுத் இது காலலி பனிஹி மா தஅபுதுன மின் பஅதி. ஒரு தந்தையினுடைய அக்கறையை இங்கே அல்லாஹ் தூக்கி உயர்த்தி காட்டுகிறான் பாருங்கள். என் பிள்ளைகளே, எனக்கு பிறகாக நீங்கள் எதை வணங்குவீர்கள்? அக்கறை எங்கே காட்டுகிறது? மறுமை வரை காட்டுகிறது. இந்த உலகத்துல சரி, ஏதோ நான் சேர்த்து வச்சேன் அல்லது உழைச்சி வச்ச வைக்கல, உங்களால உழைக்க முடியும், பிழைச்சிக்குவீங்க. ஆனா மறுமையில என்னால காப்பாற்ற முடியாத இடத்துல நீங்க வந்து நின்றக்கூடாது. அங்க நான் உன்னை காப்பாத்தணும்னா இங்கேயே உன்னை கேட்டுக்கிறேன். கவலை அக்கறையை பாருங்க, தந்தையோட அக்கறை என்ன? நான் இல்லைனாலும் என் பிள்ளை நல்லா இருக்கும், இதான் தந்தையோட அக்கறை. அந்த அக்கறையை மார்க்கத்தோடு வைத்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளையிடம் கேட்கிறார்கள், மா தஅபுதுன மின் பஅதி, எனக்கு பிறகாக யாரை வணங்குவீர்கள்? காலு நஅபுது இலாஹக்க வ இலாஹ ஆபாயிக்க இப்ராஹிம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக்க.
எங்க அருமை தந்தையே, நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் தந்தையரான இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியோர் வணங்கிய அந்த ஒரு இறைவனைத்தான் நாங்கள் வணங்குவோம். காரணம் வநஹ்னு லஹு முஸ்லிமூன், நாங்கள் முஸ்லிம்கள், கட்டுப்பட்டவர்கள் என்று சொன்ன மாத்திரத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மனதார திருப்தி பிள்ளைகள் மீது அடைந்தார்கள் என்ற அந்த உரையாடலை குர்ஆனில் பார்க்கிறோம். இதில் பல கருத்துக்கள் உள்ளே புதைந்திருந்தாலும் ஒரு தந்தையினுடைய அக்கறையை கூடுதலாக பார்க்க முடியும். இப்படித்தான் அனைத்து அவர் கெட்டவராக இருந்தாலும் பிள்ளை நல்லதாக இருக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு தந்தையும் நினைப்பர். தந்தையை போற்றுங்கள், தந்தையை மெச்சிக்கொள்ளுங்கள். ஒருவேளை வயோதிகம் அடைந்து அவரால் உழைக்க முடியாத நிலை ஏற்பட்டாலும் அவரை அரவணைத்துக் கொண்டு வக்கூலு கவுலன் கரீமா, அவர்களிடம் கண்ணியமான சொல்லை சொல்லுங்கள். பாப்பா, அப்பா, நீங்க உழைத்தது போதும், நான் இருக்கிறேன், ஏன் கவலை கொள்கிறேன்? உங்கள் உடல் தளர்ந்திருக்கலாம், பலத்திற்கு நான் இருக்கிறேன் என்ற வார்த்தையை சொல்லி பாருங்கள். நீங்கள் கோடி கோடியாக கொட்டி மாளிகையில் வைத்து குளிரூட்டியில் வைத்தாலும் அவர் மனம் குளிராது. உங்கள் வார்த்தை தான் அவரை குளிர வைக்கும். ஆகவே தான் அல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த வார்த்தையை சொல். நீ கோடி கோடியா அள்ளி கொடுப்பது அப்புறம், நீ என்ன படுக்கையில் படுக்க வைத்தாலும் அப்புறம், ஆனால் உன் வார்த்தை தான் அவரை வாழ வைக்கும். அவருடைய உழைப்பு உன்னை வாழ வைத்தது. அவருடைய வார்த்தையின் கண்டித்தலும் உனக்கு கடினமாக தெரிந்தது. என்னை இப்படி செதுக்கவில்லை என்றால் நான் இப்படி பக்குவம் ஆகி இருக்க மாட்டேன் என்று உணரும் பிள்ளைகள் மிக குறைவு. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பல இடங்களில் சொல்லும் பொழுது, தந்தையை வெறுக்காதீர்கள், அல்லாஹ் உங்களை வெறுத்து விடுவான். தந்தையை சபிக்காதீர்கள், அல்லாஹ் உங்களை சபித்து விடுவான் என்று முத்தாய்ப்பாக இன்னொன்று சொல்கிறார். எந்த ஒரு பிள்ளையும் தன்னுடைய தந்தைக்கு பிரதி உபகாரம் செய்யவே முடியாது. லா யஜ்ஸி வாலிதன், ஒரு தந்தைக்கு எந்த ஒரு மகனும் அவரு சம்பாதிச்சதை விட நான் கூட சொல்லி கொடுத்தேன், ஈடாகவே ஆகாது, தெரிஞ்சுக்க. அவர் உழைச்சு உனக்கு ஒரே ஒத்த ரூபாய்க்கு ஒரு மிட்டாய் வாங்கி கொடுத்து நீ ஒரு 10 கிலோ கொண்டு வந்து அவருக்கு கொட்டு, அதெல்லாம் ஈடாகாது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒன்றை தவிர. என்ன? அவர் அடிமையாக இருந்து அந்த அடிமையை வயஷ்தரஹு, அவரை நீ விலைக்கு வாங்கி அவரை விடுதலை செய்தால் ஒழிய ஒரு தந்தைக்கு ஒரு பிள்ளை ஈடு செய்து விட்டேன், நான் நிம்மதியா வச்சிருக்கப்பன்னு சொல்லிடலாம், நீ ஈக்குவலா கொண்டு வரவே முடியாது. நபிகள் நாயகம் சொல்றாங்க.
அப்ப தெரிந்து கொள்ளுங்கள் தந்தையின் முக்கியத்துவத்தை. ஆகவே தந்தை என்பவர், தாய் தந்தை என்பவர் மிகவும் உயர்வாக வைக்கப்பட வேண்டிய இடத்தில், குறிப்பாக தந்தையையும் அந்த மூன்று இடத்தை தாண்டி அடுத்த இடத்தில் தந்தை நிரப்புகிறார். அந்த தந்தையை போற்றி அவருக்காக பணிந்து பேசி அவரிடம் நல்ல சொல்லை சொல்லி அவரிடம் நற்பெயர் பேர் வாங்கினோமையானால் நம்மை படைத்த இறைவனிடம் நாம் நற்பெயர் வாங்க முடியும். அந்த பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.